இந்த மீலாத் விழாக்களுடைய கொண்டாட்டத்திலே ஒரு உச்சகட்டமாக காத்தான்குடியில் நேற்றைய தினம் அல்லது நேற்றைய தினத்துக்கு முந்தைய தினத்தில் காத்தான்குடியிலே எல்லாரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழ்ந்து மௌலீத பாடி மீலாத் தினத்தை கொண்டாடுறதோட நிறுத்தி கொள்வாங்க. காத்தான்குடியை சேர்ந்த சில மார்க்க அறிவு இல்லாதவர்கள் என்ன செய்தார்கள்? ரசூலுல்லாவை நாங்கள் புகழணும், புகழ்ச்சியண்டா ஒருத்தரை மேலே தூக்கி வைக்கிறது தானே, புகழணும் என்று சொல்லி ரசூலுல்லாவை ஒரு ஃப்ளைட்டுக்குள்ளே ஏற்றி விட்டான். அந்த ஏர்லைன்ஸ் பேர் வந்து பத்ரியா ஏர்லைன்ஸ். பத்ரியா ஏர்லைன்ஸ் என்ற ஒரு ஃப்ளைட்டை வந்து ஒரு கேஸ் பலூன் மாதிரி ஒரு ஃப்ளைட்டை செஞ்சு அதில் வந்து ரசூலுல்லாவை நாங்கள் மேலே ஏற்றி அனுப்பி புகழ்றோம் என்று சொல்லி இவங்க மேலே ஏற்றி எல்லாரும் சல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றான். ஃப்ளை ஃப்ளைட்டை மேலே ஏற்றிட்டு சலவாத் சொல்லக்கூடிய ஒரு நிலையில் நம்முடைய சமுதாயம் இருக்கிறது. இப்படி தான் போகும். இன்னும் என்னென்னத்தை ஏற்றுவாங்களோ தெரியும். அடுத்த வருஷம் ஏதாவது ரசூல்லாட பேரில் வேற என்னத்தை சந்திர மண்டலத்துக்கு யாரையாவது அனுப்புறோம் என்று சொல்லி அனுப்புவானோ என்னத்தை பண்ணுவானோ தெரியாது. இந்த அளவுக்கு அனாச்சாரம். இந்த தாவத்தே இஸ்லாமி என்று சொல்லக்கூடிய பச்சை தலப்பக்காரங்க கொஞ்சம் பேர் சுத்துறாங்களா இல்லையா, இவங்க தான் இந்த ஈத மீலாதை வந்து பெருநாளாவே ஆக்கினாங்க. மீலாத் செலிப்ரேஷன் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணாங்க. இவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஈத் மீலாதுண்டாங்க. மீலாதை வந்து ஈதாக்கி விட்டுறது. ஏதாவது இந்த முபாரக்கை கொண்டு வந்தது அவங்க தான். ஈத் முபாரக் என்று முபாரக் கொண்டு வருது, ஜும்மா முபாரக், சபே பராத் முபாரக், ஏதாவது ஒரு முபாரக் என்ற பேரை தூக்கி போட்டு ஏதாவது ஒரு பேரோட ஜாயின் பண்ணிட்டு வாழ்த்து சொல்ற முறை, இந்த ரசூல்லாவுடைய முடியை கொண்டு வந்து காட்சிப்படுத்துறது முடி என்று சொல்லி, இதே மாதிரி நிறைய அனாச்சாரங்கள் இந்த தாவத்தே இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த வழிகட்ட அமைப்பினால் தொடர்ச்சியாக இலங்கையில திட்டமிட்டு செய்கிறாங்க. திட்டமிட்டு அவர்கள் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் இந்த ஷியாக்காரர்களுடைய இந்த வழிமுறையை செய்து வருகிறார்கள். அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த பத்ரியா ஏர்லைன்ஸ். நீங்க ஏர்லைன்ஸ்ல எல்லாம் தூக்கி வைக்கிற அளவுக்கு ரசூல்லா வந்து ஃபிளைட் ஓட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ரசூல்லா வந்து புராக் வாகனத்துல மேராஜுக்கே போயிட்டு வந்துட்டாங்க. அது வந்து மின்னல் வேகத்தில் போகக்கூடிய ஒரு வாகனம். அது போனவங்களுக்கு வந்து நீங்க ஃபிளைட்ல தான் ஏற்றி விடணுமா ரசூல்லாவை? நம்ம ரசூல்லா வந்து ஃபிளைட் ஏறாதது வந்து ஒரு குறை மாதிரி நினைச்சு ஏற்றி விடுறாங்க. இது ஒரு அனாச்சாரம், கண்டிக்கத்தக்க விஷயம். புத்தி உள்ளவர்கள் இது போன்ற காரியங்களில் ஈடுபட மாட்டார்கள். கொஞ்சமாவது புத்தி இருந்தா இதை விட்டு விலகிக் கொள்வார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா துத்துருனி கமா அத்ரத்தின் நசாரா இப்னு மரியம ஃபைன்னமான அப்துஹு ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலுஹு. என்னை மரியமுடைய மகன் ஈசாவை கிறிஸ்தவர்கள் வரம்பு மீறி புகழ்ந்ததை போல் நீங்கள் வரம்பு மீறி புகழாதீர்கள். அல்லாஹ்வுடைய அடியார் என்று என்னை சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லுங்கள், அதுதான் எனக்குரிய கண்ணியம் என்று சொன்னார்கள். இது அனைத்துக்கும் மாற்றமாக சுபஹான மௌலித் என்ற பேர்ல, மீலாத் விழாக்கள் என்ற பேர்ல பிறமத கலாச்சாரத்துக்கு ஒப்பானத ஒப்பானவர்களாக நம்முடைய சமுதாயத்தில் ஒரு பிதுஅத்து அனாச்சாரம் அரங்கேறுகிறது. இந்த அனாச்சாரம் முற்றிலும் முழுதாக ஒழிக்கப்பட வேண்டும். தௌஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த மீலாதுக்கு எதிராக செய்யக்கூடிய பிரச்சாரங்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதிகம் அதிகம் இதற்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாக நேசிப்பவர்கள் அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துகளை மாத்திரம் பின்பற்றி இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமைப்படுத்தப்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே உள்ள செய்திகளை மாத்திரம் பின்பற்றி அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்று மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.